விஜய் ப்ரோ, கொள்கையை தெளிவா சொல்லுங்க ப்ரோ, இல்லைன்னா அரசியலை ஜெயிக்க முடியாது ப்ரோ. கொள்கை இல்லாத அரசியல் தலையில்லாத முண்டம் ப்ரோ. உங்களுக்கு புரியற மாதிரி சொல்றதா இருந்தா சினிமாவில் நீங்க ஹீரோ இல்லை ப்ரோ, கதை தான் ஹீரோ ப்ரோ. அதை போலத்தான் அரசியலுக்கு கொள்கை முக்கியம் ப்ரோ. இதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க ப்ரோ, அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும் ப்ரோ. வெற்றி பெற்றதா விஜய் மாநாடு? அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜயின் தவெக கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரையில் நடந்து முடிந்தது. தங்கள் கொள்கை, சித்தாந்தம் போன்றவற்றை தெளிவாக எடுத்துரைப்பார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டது. மாநாடு மதுரையில் நடைபெற்றதால் கவின் ஆணவ கொலை குறித்தெல்லாம் குரல் கொடுப்பார் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது எதையும் பேசாமல் பழக்கம்போல் பாசிசம், பாயாசம், நண்பா, நண்பி, தோழா, தோழி, சிங்கம் வேட்டைக்குத்தான் வெளியே வரும், வேடிக்கை பார்க்க வராது, Modi sir, Stalin uncle, M G R, Vijayakanth, Anna என்றெல்லாம் பேசினார். அவர் பேசும்போது அண்ணா சொன்னாராம், தம்பி வா, தலைமை ஏற்க வா என்று. என்னமோ அண்ணா இவரை பார்த்துதான் சொன்னது போல் சொல்லியுள்ளார். திமுக தொண்டர்கள் கூட இந்த தம்பி வா தலைமையேற்க வா என்று தங்களைத்தான் அண்ணா அழைத்தது போல் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் தம்பி வா தலைமையேற்க வா என்று அழைத்தது நாவலர் நெடுஞ்செழியனை. நாவலர் நெடுஞ்செழியன் அண்ணா இருக்கும்போதே திமுகவின் பொதுச் செயலாளர் ஆனார். அவரை பொதுச் செயலாளராக்கி அழகு பார்த்தார் அண்ணா. அந்த பொதுச் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் தம்பி வா தலைமையேற்க வா என்று நெடுஞ்செழியனை அழைத்தார் அண்ணா. அதை விஜயை பார்த்து சொன்னது போல் சொல்லியுள்ளார். இதை கேட்கும் தவெகவினர் விஜயை பார்த்துதான் அண்ணா சொன்னதாக நினைத்துக் கொள்வார்கள். அவர் சொன்னது அப்படித்தான் இருந்தது. அடுத்து கதை ஒன்றை சொன்னார். அந்த கதை எல்லாருக்கும் தெரிந்த கதைதான். மேடைகளில் கதை சொல்லும் கலாச்சாரம் திமுக வளர்ந்த போதுதான் வந்தது. அப்போது சொன்ன கதைகளெல்லாம் ரசிக்கும்படி இருந்தது. மக்களும் ரசித்தார்கள். அது போன்ற கதைகளையெல்லாம் கேட்டு கேட்டு சலிப்படைந்த நேரத்தில்தான் ஜெயலலிதா அது போன்ற கதைகளை சொல்ல ஆரம்பித்தார். அது ஜெயலலிதாவுக்கே உரிய வாய்ஸ் மாடுலேஷனால் எடுபடவும் செய்தது. அதன் பிறகு சீமான் கருணாநிதி குறித்து கூறிய கதை மக்களிடம் எடுபட்டது.
இப்போது இவர் சொன்ன கதையும் எடுபட்டது என்றாலும் கல் புதிது மொந்தை பழையது என்பார்களே, அதுபோல விஜய் சொன்ன கதை கல்லும் பழையதாக இருந்தது, மொந்தையும் பழையதாக இருந்ததால் அதை அவ்வளவாக ரசிக்க முடியவில்லை. விஜய் ஒரு சொல்லை கண்டுபிடித்து தமிழுக்கு தொண்டு செய்துள்ளார். நண்பன் என்ற சொல் ஆண்பாலை குறிக்க பயன்படுத்தப்பட்டது. அதற்கு பெண்பால் தோழி என்பதுதான் தமிழ் மரபு. நண்பன் என்ற ஆண்பால் ஒருமை சொல்லே மரியாதை பன்மை பெற்று நண்பர் என ஆனது. ஆனால் அதற்கு பெண்பாலாக நண்பி என்ற சொல்லை நீண்ட காலமாக கையாண்டு வந்துள்ளார். இன்றும் அந்த சொல்லை கையாண்டார். இதை அடிப்படையாக கொண்டு இனிமேல் அன்பன் என்ற ஆண்பால் சொல்லுக்கு அன்பி என்றும், வம்பன் என்பதற்கு வம்பி என்றும், கொம்பன் என்பதற்கு கொம்பி என்றும், பண்பன் என்பதற்கு பண்பி என்றும் இதுபோல் பல புதிய சொற்களை உருவாக்கலாம். அதற்கு விஜய் வழிவகை செய்துள்ளார். பாஜகவையும் திமுகவையும் மட்டுமே பேசி வேறு எந்த கட்சியை குறித்தும் பேசாததால் இவர் அதிமுக கட்சியோடு கூட்டணிக்கு செல்வார் என்ற பேச்சும் எழுந்துள்ளது. கட்சி ஆரம்பித்த இரண்டு ஆண்டுகளில் முதல்வர் கனவில் மிதக்கிறார் விஜய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அரசியலுக்கு வந்து கடுமையாக உழைத்து தனி கட்சி கண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல்வரானார் அண்ணா. அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அரசியலுக்கு வந்து கடுமையாக உழைத்து அண்ணா ஆரம்பித்த கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்து மு க ஸ்டாலினிடம் ஒப்படைத்த கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் முதல்வரானார். அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் ஏறத்தாழ இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டங்களிலேயே காங்கிரஸில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளுக்கு பிறகு திமுகவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதல்வரான எம்ஜிஆர் எடுத்துக்கொண்ட கால அளவு முப்பத்தி ஏழு ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அரசியலுக்கு வந்த ஜெயலலிதா மட்டுமே ஒன்பதே ஆண்டுகளில் முதல்வரானார். அவருக்கு கூட அந்த இடத்துக்கு வருவதற்கு ஒன்பது ஆண்டுகள் ஆயின. ஐம்பது ஆண்டுகள் கருணாநிதிக்கு துணையாக இருந்து அவரது மறைவிற்கு பிறகு மு க ஸ்டாலின் முதல்வராக வந்தார். அவர் எடுத்துக்கொண்ட கால அளவு ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து அடிமட்ட தொண்டனாய் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழில் முதல்வராக வந்த எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கொண்ட கால அளவு நாற்பத்தைந்து ஆண்டுகள். இதேபோல் காங்கிரஸில் ஓமந்தூர் ராமசாமியார், குமாரசாமி ராஜா, ராஜாஜி, காமராஜர், பக்தவச்சலம் போன்றோர் ஆங்கிலேயரை எதிர்த்து பல ஆண்டுகள் சிறையில் வாடி சுதந்திரம் வந்த பிறகு முதல்வர் பதவிக்கு வந்தவர்கள். மேற்கண்ட யாருமே அரசியலுக்கு வந்த இரண்டே ஆண்டுகளில் முதல்வர் ஆக வேண்டும் என்று கனவு கண்டதில்லை. ஆனால் விஜய்க்கு அப்படி ஒரு கனவு இருக்கிறது. இந்த கனவை பார்க்கும்போது வாட்ஸ் ப்ரோ, இதெல்லாம் டூ மச் ப்ரோ என்றே விஜய் பாணியில் கேட்க தோன்றுகிறது. கட்சி ஆரம்பித்த ஆறே மாதத்தில் ஆட்சிக்கு வந்த ஒரே நபர் என் டி ராமாராவ் மட்டுமே. அது கூட ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் நடந்தது, தமிழ்நாட்டில் நடக்கவில்லை.
என் டி ஆர் சாதனையை முறியடிக்க நினைத்தாலும் அதற்கும் வழியில்லை. ஏனெனில் இவர் அரசியலுக்கு வந்து ஓராண்டு கடந்து விட்டது. இவர் பேசும்போது உலகத்துக்கு தெரியாத உண்மை ஒன்றை சொன்னார். தேர்தல் பட்டியலை வெளியிடுகிறேன் என்று கூறிவிட்டு மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய் என்று ஐந்தாறு தொகுதிகளை கூறிவிட்டு பிறகு இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இவரே நிற்கிறாராம். யார் ஜெயித்தாலும் இவர் ஜெயித்தது மாதிரியாம். இந்த யாருக்கும் தெரியாத உண்மையை இவர் சொன்னதும் தொண்டர்கள் அதிர்ச்சியாகாவிட்டாலும் பொதுமக்கள் அதிர்ச்சியாகிவிட்டார்கள். பொதுவாக யார் அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றாலும் அது அந்த தலைமைக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்கப்படும். யாருமே சொல்லாத ஒரு தத்துவத்தை சொன்னது போல் பெருமிதம் கொண்டார் விஜய். மொத்தத்தில் விஜய் கூட்டிய டூ பாயிண்ட் ஜீரோ மாநாடு the operation was a success, patient died என்ற ஆங்கில பழமொழிக்கு ஏற்ப மாநாட்டில் கூடிய கூட்டம் வெற்றியாக பார்க்கப்பட்டாலும் கொள்கையை தெளிவாக அறிவிக்காததால் சித்தாந்தம் சித்தி அடைந்ததாகவே பார்க்கப்படுகிறது. விஜய் ப்ரோ, இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் ப்ரோ. கொள்கையை தெளிவா சொல்லுங்க ப்ரோ. இல்லைன்னா அரசியலை ஜெயிக்க முடியாது ப்ரோ. கொள்கை இல்லாத அரசியல் தலையில்லாத முண்டம் ப்ரோ. உங்களுக்கு புரியற மாதிரி சொல்றதா இருந்தா சினிமாவில் நீங்க ஹீரோ இல்லை ப்ரோ, கதை தான் ஹீரோ ப்ரோ. அதை போலத்தான் அரசியலுக்கு கொள்கை முக்கியம் ப்ரோ. இதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க ப்ரோ. அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும் ப்ரோ. என்ன ப்ரோ இப்படியெல்லாம் பண்றீங்களா ப்ரோ என்றெல்லாம் கேட்க தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.